ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட இந்த இன்டெக்ஸ் ஊஃபர் பாக்ஸ் இருக்குது. இந்த ஊஃபர் பாக்ஸ் வந்து நான் கைலாங்கடையிலேருந்து எடுத்தேன். உள்ளே இருக்க காம்போனன்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. சரி, தூக்கி போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இதை வச்சு ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு நம்ம அந்த பாக்ஸை வந்து பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸ் எல்லாம் மறைச்சிட்டு நம்ம என்ன பண்ணலான்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டோம். ஸோ உள்ளே இருக்க தேவையில்லாத ஒயர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸை தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஸ்பீக்கர் பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். ஏன்னா என்கிட்ட வந்து மிஷின்ஸ்லாம் கிடையாது, ஆக்ஸோ பிளேடு தான். இந்த பாதி ஆக்ஸோ பிளேடு வச்சு தான் இவ்வளோ நேரம் கட் பண்ணேன். சரி, அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஹோல் இருக்கிற மாதிரி இதில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ண போகிறோம். அதே போல் இந்த ஸ்பீக்கர் வந்து ட்வீட்டரோட வரப்போகுது. ஸோ ட்வீட்டருக்கு வந்து மேலே ஆல்ரெடி அந்த ஊஃபர் ஹோல் இருந்தது, அந்த மேலே இருக்க பின் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஹோல் இல்லை. ஸோ இதுக்கு மட்டும் நம்ம ஒரு ஹோல் போட போகிறோம், அவ்வளோதான். அதுக்கு வந்து எங்கே அந்த ஹோல் வருமோ அதை வச்சு பின் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம்.
அப்பா மெதுவா பண்ணணும். கைட்டு கைட்டு குச்சிக்க வேண்டாம். என்ன பண்ற பாரு.
நீ பண்ணுறியா? வேணாம், நானே பண்ணட்டுமா?
என்ன பண்ற பாரு.
அப்பா பண்ணிட்டு காட்டுறேன், சரியா?
சூப்பர். அப்ப என்ன இருக்கா?
ம்
என்ன நான் பண்றேன்?
நான் பண்ணிட்டு நான் காட்டுறேன் தங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த பாக்ஸில் வந்து டியூட்டர் வரும்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து நம்ம அந்த பாக்ஸ் கெப்பாசிட்டர் வச்சு இதில் சால்டர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒயர் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஹீட் ஸ்ட்ரிங்க் அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஒயரும் வந்து சேஃபாக இருக்கும். இப்போ இதில் இந்த ஹீட் ஸ்ட்ரிங் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற ஒயர் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். பாக்ஸில் தேவையான ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் என்கிட்ட இல்லை. ஸோ உடனே நான் வந்து நல்லா வந்து சாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஃபுல்லாக பிளாக் வந்து அடிக்க போகிறேன். ஸோ பிளாக் அடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ பாக்ஸு ஃபுல்லாக வந்து பிளாக் பெயிண்ட் அடித்தாச்சு. ரெண்டு பாக்ஸ்லேயும் ஃபுல்லாக அடித்தாச்சு. இதுக்கப்புறம் அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாட்டுறது தான் வேலை. இப்போ வந்து ட்வீட்டர் வந்து அதில் மேலே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஹோல் வந்து பாட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ஒயரை கீழே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீக்கரை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிவிட்டு ஸ்பீக்கருக்கு வரையில் வரக்கூடிய ஹோல்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்வீட்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்பீக்கரில் கனெக்ட் பண்ண ஒயருக்கான ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த ஸ்பீக்கர்லேயும் சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஒயர் கனெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஸ்பீக்கர் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு சுற்றி 4 ஸ்க்ரூ, நான் அது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் இன்ச்சு ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணுறேன். So half an inch screw வச்சு ஹேண்டல்லையும் நல்லா டைட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த கிரிப்னஸ் நல்லா கிடைக்கும். ட்ரில்லர் வச்சு போடுவாங்க, பட் நம்ம கையாலே நல்லா டைட்டாக வந்து பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்பீக்கரை வந்து ஷேக் இல்லாமல் இருக்கும். இப்போது எல்லா ஸ்க்ரூவும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக டைட் பண்ணிக்கிறோம். டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்பீக்கர் பாக்ஸ் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இதை ஆம்ப்ளிஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
செய்தி சொன்ன மன்னவருதா சொந்தம் சொல்லி. மெல்லவா செல்லவா கொஞ்சமே.